வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் குறித்த ஊடக சந்திப்பு இன்று நடைபெற்றுள்ளது. யாழில் இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுப்பு. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் மீள ஆரம்பம். மருத்துவர்களின் தொழிற்சங்க போராட்டம் கைவிடப்பட்டது. பயணிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய திட்டம். யாழில் கூரையை சீர் செய்ய முயன்ற இளைஞருக்கு நேர்ந்த கதி. யாழ் துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள படகுகளை மீட்க இலங்கை வரும் இந்திய கடல் தொழிலாளர்கள். களுத்துறை கடலில் காணாமல் போன 2 மாணவர்கள். ரஷ்யாவில் இரவோடு இரவாக தாக்குதல் நடத்திய உக்ரைன். ஜெர்மனியில் கோர விபத்து, 4 பிரித்தானியர்கள் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்துக்கு நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் குறித்த ஊடக சந்திப்பு இன்று நடைபெற்றுள்ளது.
செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் குறித்த ஊடக சந்திப்பொன்று யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள டில்கோ விடுதியில் இன்று நடைபெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் தமிழரசு கட்சி சார்பில் செயலாளர் சுமந்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சந்திரகுமார், சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். சர்வதேச கண்காணிப்புடன் அகழ்வு பணிகள் நடைபெற்று சர்வதேச கண்காணிப்புடன் சாட்சியங்கள் சேகரிக்கப்பட்டு குற்றவியல் நீதி பொறிமுறை ஊடாக செம்மணி விவகாரமும் கையாளப்பட வேண்டும் என்று குறித்த கையெழுத்து போராட்டம் எதிர்வரும் 29ஆம் தேதி இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி இன்றைய தினம் காலை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி இன்றைய தினம் காலை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் டாக்லஸ் போல் தலைமையில் பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் குறித்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இன்று காலை 8 மணியளவில் பருத்தித்துறை துறைமுக பகுதியில் இருந்து போராட்டம் ஆரம்பித்து பருத்தித்துறை பிரதேச செயலகம் வரை சென்று மனு ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. வர்த்தகர்கள் பொதுமக்களை ஒன்றிணைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். பருத்தித்துறை துறைமுக பகுதி மற்றும் வெளிச்ச வீட்டடியில் அமைந்துள்ள இராணுவ முகாம்களை அகற்றுமாறு வலியுறுத்தி பொது அமைப்புகளை ஒன்றிணைத்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்திற்கு சொந்தமான நிலம் மற்றும் தபால் நிலையத்திற்கு சொந்தமான கட்டடம் என்பவற்றை ஆக்கிரமித்து பருத்தித்துறை துறைமுக பகுதியில் பெரிய இராணுவ முகாம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தபால் நிலையம் பிறிதொரு கட்டடத்தில் இயங்கி வருவதுடன் பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தை பருத்தித்துறை நகருக்கு வெளியே இடமாற்றுவதற்கு முயற்சிகளும் இடம்பெற்று வருகின்றன. இதனால் பருத்தித்துறை நகரின் முக்கிய அடையாளங்களான நீதிமன்றம், தபால் நிலையம், வெளிச்ச வீடு ஆகியவற்றை அந்தந்த இடங்களிலேயே உறுதிப்படுத்தும் வகையிலும் குறித்த பகுதிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கும் இராணுவ மற்றும் கடற்படை முகாம்களை அகற்றுமாறு கோரியுமே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்றத்தை வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. அதுபோன்று தபால் நிலையத்தையும் வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. இந்த சூழலிலே அதே போன்று சுற்றுலாத்துறை ஒரு அபிவிருத்தி தொடர்பாக ஒவ்வொரு நாளும் அரசு புள்ளி விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. 1.5 மில்லியன் மக்கள் வந்தார்கள், 2 மில்லியன் மக்கள் வந்தார்கள் என்று சொல்லி இந்த நாட்டுக்கு தங்களுக்கு கிடைக்கின்ற வருமானத்தை அதனை விட இந்த இன அழிப்பிலே ஈடுபட்ட இந்த ஆயுதப்படைகள் மக்கள் மத்தியிலே இருப்பது என்பது மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு உள்ள நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த தடைக்கற்கள் அகற்றப்பட்டு அபிவிருத்திக்கு உரிய வகையிலே அந்த இடங்கள் இந்த பொது அமைப்புகளிடமும் மக்களிடமும் கையளிக்கப்பட வேண்டும் என்பது இன்றைய போராட்ட ஏற்பாட்டு குழுவினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உறுப்பினர்களும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த செயற்பாடுகளுக்கு நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஆதரவை வழங்குவோம். ஆகவே உடனடியாக இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்வோம்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி இன்றைய தினம் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி இன்றைய தினம் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி அகழ்வு பணிகள் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்பட இருந்த நிலையில் பின்னர் பிற்போடப்பட்டு குறித்த அகழ்வு பணிகளே இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழிகளில் முதலாம் கட்டமாக 9 நாளும் இரண்டாம் கட்டத்தில் 45 நாளும் அகழ்வு செய்ய தீர்மானிக்கப்பட்டு இதுவரையில் 32 நாள் என மொத்தமாக 41 நாள் அகழ்வு பணிகள் நடைபெற்றது. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியில் 147 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டதுடன் 140 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்படவிருந்த தொழிற்சங்க போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது.
மருத்துவர்களின் தொழிற்சங்க போராட்டம் கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட இருந்த தொழிற்சங்க போராட்டம் இவ்வாறு கைவிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிசவுடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பணி நிபந்தனைகள் மற்றும் வைத்தியசாலை முகாமைத்துவம் போன்ற விடயங்கள் குறித்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட இருந்தது. தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி இன்றைய தினம் காலை 8 மணி முதல் நாடு தழுவிய அடிப்படையில் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் போராட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டிருந்தனர்.
இந்த நிலையில் அமைச்சருடனான சந்திப்பில் எட்டப்பட்ட சாதகமான நிலைமையின் அடிப்படையில் குறித்த போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையின் நீண்ட பேருந்து சேவைகளை ஒன்றிணைந்த நேர அட்டவணையின் கீழ் இயக்குவதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையின் நீண்ட தூர பேருந்து சேவைகளை ஒன்றிணைந்த நேர அட்டவணையின் கீழ் இயக்குவதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. குறித்த அட்டவணை இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கொழும்பு புறக்கோட்டை பெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பேருந்து நிலையத்திலிருந்து பயணங்கள் ஆரம்பிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் 4.5 மணி நேர பயணத்திற்கு பின்னர் பேருந்து ஓட்டுநருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஓய்வு நிறுத்தம் வழங்கப்படும் எனவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு சிலாபம், கொழும்பு புத்தளம், கொழும்பு ஆனமடுவ, கொழும்பு எலவான்குளம் மற்றும் கொழும்பு கல்பிட்டி ஆகிய மார்க்கங்களில் இந்த ஒருங்கிணைந்த நேர அட்டவணை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அத்துடன் நீர்கொழும்பு கல்பிட்டி, கொழும்பு மன்னார், கொழும்பு தலைமன்னார், கொழும்பு குளியாப்பிட்டி, கொழும்பு நிக்கவரட்டிய, கொழும்பு அனுராதபுரம், கொழும்பு வவுனியா, கொழும்பு கிளிநொச்சி, கொழும்பு யாழ்ப்பாணம், கொழும்பு காங்கேசன்துறை, கொழும்பு காரைநகர் மற்றும் கொழும்பு துணுக்காய் ஆகிய பகுதிகளுக்கும் புதிய நேர அட்டவணை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
யாழில் வீட்டுக்கூரையை சீர் செய்வதற்காக முயன்ற இளைஞன் ஒருவர் கீழே விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
யாழில் வீட்டு கூரையை சீர் செய்வதற்காக முயன்ற இளைஞர் ஒருவர் கீழே விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கு பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகரம் பிரணவன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் வீட்டின் கூரையினை சீர் செய்வதற்காக கூரையின் மேலே ஏறியுள்ளார். இதன்போது கூரை உடைந்து கீழே விழுந்த நிலையில் அந்த இளைஞர் மயக்கமுற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
இலங்கை அரசாங்கத்தால் விடுதலை செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள படகுகளை மீட்க 14 பேர் கொண்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தருகின்றனர்.
இலங்கை அரசாங்கத்தால் விடுதலை செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள படகுகளை மீட்பதற்காக 14 பேர் கொண்ட இந்திய கடல் தொழிலாளர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தர உள்ளனர். அரசாங்கத்தால் விடுதலை செய்யப்பட்டு மீட்கப்படாமல் உள்ள 7 மீன்பிடி விசைப்படகுகளை ஆய்வு செய்து மீண்டும் இந்தியாவிற்கு கொண்டு செல்வதற்காக 14 பேர் கொண்ட மீனவ குழு ஒன்று ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கை நோக்கி மீன்பிடி படகில் வருகின்றனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த 2022 தொடக்கம் 23 ஆகிய ஆண்டுகளில் மீன்பிடிக்கச் சென்று எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு விசாரணையும் நடைபெற்றது. இந்த நிலையில் எல்லை தாண்டிய வழக்கில் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தால் 2023 ஆண்டு 7 படகுகள் விடுதலை செய்யப்பட்டது.
அந்த படகுகளை மீட்பதற்காக படகின் உரிமையாளர்கள் இந்திய இலங்கை அரசிடம் மகஜர் ஒன்றையும் கையெழுத்திருந்தனர். ஆனால் அதற்கிடையில் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் கடந்த 2 ஆண்டுகளாக கடல் தொழிலாளர்களின் மனு பரிசீலிக்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் இலங்கை வெளியுறவுத்துறை கடந்த வாரம் மீன்பிடி படகுகளை படகின் உரிமையாளர்கள் மீட்டு இந்தியாவிற்கு எடுத்துச் செல்ல அனுமதி அளித்தனர். அதன் அடிப்படையில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள விடுதலை செய்யப்பட்ட 7 படகுகளை பார்வையிட்டு திரும்ப எடுத்து வருவதற்காக இன்றைய தினம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர் சங்க தலைவர் ஜேசுராசா தலைமையில் படகு உரிமையாளர்கள் என 14 பேர் கொண்ட குழு ஒன்று விசைப்படகு ஒன்றில் இலங்கை யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட்டனர். ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்ட கடல் தொழிலாளர்கள் குழுவை மீன்பிடி படகுடன் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லையில் வைத்து இந்திய கடலோர காவல் படையினர் இலங்கை கடற்படை வசம் ஒப்படைக்க உள்ளனர். ஒப்படைக்கப்படும் கடல் தொழிலாளர்கள் யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு இன்று மாலை சென்றடைந்து அங்கு இலங்கை அரசால் விடுதலை செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள குறிப்பிட்ட 7 படகுகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்துள்ளனர். படகுகள் மீட்கும் நிலையில் இருக்கும் பட்சத்தில் படகை மீட்டு வரவும், என்ஜின் கோளாறு காரணமாக மீட்க முடியாமல் கடலில் மூழ்கிய படகுகளை தமிழகத்திற்கு எடுத்து வருவதற்கான பணிகள் தொடர்பாகவும் இந்த குழு ஆய்வு செய்ய உள்ளது. இவர்கள் 2 நாட்கள் யாழ்ப்பாணத்தில் தங்கி படகுகளின் தரம் மற்றும் உறுதித்தன்மை, இன்ஜின்களில் ஏற்பட்ட பழுது குறித்து ஆய்வு செய்து நாளை மாலை மீண்டும் ராமேஸ்வரம் திரும்புவர் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
களுத்துறை யாகல கடற்கரையில் நீச்சலுக்காக சென்ற 2 மாணவர்கள் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
களுத்துறை பயாகல கடற்கரையில் நீச்சலுக்காக சென்ற 2 மாணவர்கள் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. 15 வயதான 2 மாணவர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் காணாமல் போன மாணவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள அணுமின் நிலையத்தின் மீது இரவோடு இரவாக உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது.
ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் அமைந்துள்ள அணுமின் நிலையத்தின் மீது இரவோடு இரவாக உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் அங்குள்ள மின்சாரம் மற்றும் எரிசக்தி வசதிகள் பலத்த சேதத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் நிலைமை உடனே கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த சர்வதேச அணுசக்தி நிறுவனம் உக்ரைன் தாக்குதல் தொடர்பிலான குற்றச்சாட்டை தனிப்பட்ட ரீதியாக உறுதிப்படுத்த முடியாவிட்டாலும் அணுசக்தி வசதிகள் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டிற்குள் நுழைந்த 95 உக்ரைனிய ட்ரோன்கள் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு படையினரால் வெற்றிகரமாக அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உக்ரைனுக்குள் நுழைந்த 72 ரஷ்ய ட்ரோன்களில் 48 இடைமறித்ததாக உக்ரைனும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனியில் நடந்த சாலை விபத்தொன்றில் 4 பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் உயிரிழந்துள்ளனர்.
ஜெர்மனியில் நடந்த சாலை விபத்தொன்றில் 4 பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் உயிரிழந்துள்ளனர்.
குறித்த விபத்து ஜெர்மனியின் ஹெஸ்லி மாகாணத்தில் உள்ள காசல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சாலையில் இருந்து கார் விலகிச் சென்று 30 மீட்டர் தொலைவில் இருந்த மரத்தில் மோதியதாலேயே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து காரில் இருந்த ஒருவரின் கையடக்க தொலைபேசியில் இருந்து தானாக அவசர சேவைகளுக்கு எச்சரிக்கை அழைப்பு அனுப்பப்பட்டுள்ளது. காவல்துறையினர் மற்றும் அவசர சேவைகள் பிரிவினர் உடனேயே சம்பவ இடத்திற்கு விரைந்த போதிலும் காரில் இருந்த 4 பேரும் ஏற்கனவே உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஜெர்மனி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.